நம்ம சிக்கன் கிரேவி அப்படின்னாலே வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம வதக்கி டைம் வேஸ்ட் பண்ணிப்போம். ஆனால் இனிமேல் அப்படி செய்யாமல் நான் செய்கிற போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக திரும்ப திரும்ப நீங்கள் அப்படியே தான் செய்வீங்க. டைமும் உங்களுக்கு மிச்சமாகும், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் Subashree, welcome to Suba Cookery. Chicken gravy செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 2 கைப்பிடி வெங்காயம், ஒரு 2 பெரிய தக்காளியே இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் chicken masala, தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ மசாலா சிக்கனோட எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உங்களுக்கு தேவை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 15 நிமிஷம் அளவுக்கு நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, 4-5 கிராம்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம சிக்கனை வந்து ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது சிக்கன் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து கிளறி விட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு 15லேருந்து ஒரு 20 நிமிஷம் அளவுக்கு நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான், நம்ம ரொம்ப டேஸ்டியான சிக்கன் கிரேவி நம்ம ரெடி பண்ணிட்டோம். வீட்டில் கெஸ்ட்டு வந்துட்டால் நம்ம நான்வெஜ் டிஷ்ஷஸ் நிறைய செய்வோம் இல்லையா, அந்த டைமில் நம்ம சிக்கனை வந்து வெங்காயம் தக்காளியோட இது போல் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா இது ஜஸ்ட்டு நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கிறதோட முடிஞ்சிடும். டைமும் நமக்கு சேவ் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் சிக்கன் கிரேவி இது போல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Suba Cookery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.